திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவ பராக்கிரமம் அதில் முப்பத்தி ஒன்பதாவதாக ஆபதோத்தாரண மூர்த்தி என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய வடிவத்தை பற்றி பார்க்கலாம். சர்வ மங்கள தேஜோமயமாகிய சிவபெருமான் சகல ஜீவன்களுக்கும் ஆங்காங்கு நேர்ந்த இடுக்கண்களை, அவங்க துன்பத்தை களைபவராக இருக்கிறாரு. அவருக்கு இந்த உயிர்களுக்கு வேறு துணை கிடையாது. சிவபெருமானை விட்டால் வேறு துணை கிடையாது. அத்தகைய அருள் வடிவாகி அண்ணல் அளவில்லாத அமரர்கள் நாலா பக்கமும் சூழ்ந்து நிற்கவும் அமரர், சித்தர், அசுரர், தைத்தியர், கருடர், கின்னரர், நிருதர், கிம்புருதர், கந்தருவர், யக்ஷர், விஞ்சையர், பூதர், பைசாசர், அந்தரர், முனிவர், உரகர், ஆகாயவாசிகள், போக பூமியர் என்றும் பதினெண் கணங்களும் பரஞானம் அபரஞானமாகிய இரண்டும் அருவி போல சொரிய ஐந்து திருக்கரங்களையும் யானை முகத்துடைய விநாயக விநாயகமூர்த்தியும் அசுரர் பயத்தை ஒழித்து அயிர்ப்படை ஏந்தி அமரர் சேனாதிபதியாக இருக்கக்கூடிய ஆறுமுக பெருமானும் அபிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, நாராயணி, வாராகி, இந்திராணி, காளி என்னும் திருநாமங்களையுடைய சப்த மாதர்களும் சங்கு, சக்கரம், கதை, கட்கம், கோதண்டம் அப்படி பஞ்ச ஆயுதங்களையும் தாங்கிய பத்மநாபனும் கமலாசனத்தில் இருந்து ஜீவ சீவன்களை சிருஷ்டி செய்யும் பிரம்மதேவனும் எண்ணில்லாத தெய்வ நங்கையர்கள்லாம் சூழ சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், பிரகஸ்பதி, சுக்கிரன், சனி, ராகு, கேது எனும் நவக்கிரகங்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அகஸ்தியர், ஆங்கிரசர், கௌதமர், காசிபர், புலத்தியர், மார்க்கண்டேயர், வசிஷ்டர் ஆகிய சப்த ரிஷிகளும் நாற்பத்தி எண்ணாயிரம் முனிவர்களும் பக்கத்தில் கும்பல் கும்பலாக கூடி பணிந்து தங்களுக்கு துன்பம் நேருங்காலத்தில் இறைவனை துதித்து நிற்க நவரத்தினங்கள் இழைத்த பொன் சிங்காசனத்தில் சர்வ ஆடம்பர சம்பந்தராக வீட்டிருக்கக்கூடி வீட்டிலிருந்து அருளி அமரர்களுக்கு அவருடைய குறைகளை கேட்டு களையக்கூடுவர் கூடியவர் சிவபெருமான். அவர்கள் விரும்பிய வண்ணம் துயர் தொலைக்க திருவுள்ளம் கொண்டு மானுட சட்டை தாங்கி ரெண்டு திருக்கரங்களோடு தண்டமும் கபாலமும் ஏற்று வீட்டுக்கு இருந்தாலும் அந்தந்த சமயத்துக்கு ஏற்ப நானா வகையான திருவுருவங்களை கொண்டு அவர்களுடைய இடுக்கண்களை கடைந்து அவர்கள் இஷ்ட சித்தி அவங்க கேட்டதுக்கு ஏற்ப அனுகிரகங்களை செய்யக்கூடியவர் இந்த வடிவம். இத்தகைய வடிவத்தை திருநாவுக்கரசு சுவாமிகள் சொல்கிறாரு. மைப்படிந்த க கண்ணாலும் தானும் கச்சி மயானந்தான் வார்ச்சடையான் மாசொன்றில்லாத ஒப்புடைய ஒப்புடைய நல்லன் ஒருவனல்ல ஓரூர நல்லனோ உருவம் இல்லி அப்படியும் அந்நிறமும் அவ்வண்ணமும் அவனருளே கண்ணாக காணினல்லால் இப்படியன் இந்நிறத்தன் என் ஒவ்வொன்னாதன் இவன் என்று எழுதி காட்டொண்ணாதே அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் முதலானவர்களுக்கு ஆபத்து காலத்தில் அவர்களுடைய துயர்களை நீக்கக்கூடிய பெருமான் இந்த ஆபதோத்தாரண மூர்த்தம் என்று சொல்லப்பட்டிருக்கு. திருச்சிற்றம்பலம்.